அழகா இருக்குல்ல மழை பார்க்க? ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல? அழகா மழை வருது பார்த்தீங்களா? நல்ல மழை தானே? எப்படி இருக்கு? மழையை ரசிக்க அழகா இருக்கு. ஆ, ஜில்லுன்னு இருக்கு. தெரியுதா? செம்ம மழை. மழையை ரசிக்க ஒரு அழகு தானே. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? முருங்கைக்காய் சாம்பார். நாளைக்கு முருங்கைக்காய் சாம்பார் எங்கள் வீட்டில். நல்லா இருக்கா? ரெண்டு முருங்கைக்காய் என்ன மறைஞ்சு ஒளிச்சு காய்ச்சி இருந்துச்சு. நான் விடுவேனா? அறுத்துட்டேன். அறுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார். தெரியுதா? அதான் முருங்கைக்காய் மரம் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இதோ இருக்குது பார்த்தீங்களா முருங்கை மரம். அந்த மரத்தில் ரெண்டே ரெண்டு காய் தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு காய் ஒளிச்சு இருந்ததா நான் அறுத்துட்டு வந்துட்டேன். இப்போது நாளைக்கு சாம்பார் அதுதான், முருங்கைக்காய் சாம்பார்.